இங்கிலீஷ்ல அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, when you crown the joker he will run the country like a circus. அதாவது ஒரு கோமாளி பையன் கையில பவரை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கய, அவன் இருக்கிற எல்லாரையும் பைத்தியக்காரன் ஆகிடுவான். உண்மைதான் போல இல்லை. நான் கூட இந்த 23ஆம் புலிகேசி படம் அது பார்க்குறப்ப சும்மா ஒரு கற்பனையாத்தான் எடுத்திருக்காங்க, சாலிங்க எடுத்திருக்காங்கன்னு நினச்சேன். இல்லை, எவனோ ஒருத்தன் பக்கத்தில் இருந்து அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மை. இதுதான் அது, அதுதான் இது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம இராணுவ தளபதி இருக்காப்புல இல்லை, உபேந்திர திவேதி, அவர் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாரு. என்னன்னா, போர் வரப்போகுது, எல்லாரும் வந்து ரெடியாக இருங்க, ஏன்னா இதில் வந்து இராணுவம் மட்டும் இன்வால்வ் ஆக போகிறது இல்லை, India வில் இருக்க ஒவ்வொருத்தனோட உதவியும் எங்களுக்கு தேவைப்படும், எல்லாரும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாரு. அது கொடுக்குறப்பயே எல்லாரும் சொல்லிட்டாங்க, எதையோ ஒன்றை மூடி மறைக்கிறதுக்கு இதை திறந்து விட்டுருக்காங்க, இப்படி ஒன்று. அது எதுக்கு திறந்து விட்டுருக்காங்க என்ன ஏதுன்றது தெரியும். பட் அவங்க நினச்ச அளவுக்கு வந்து அவங்களால அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை. இந்த விஷயம் வந்து அந்த விஷயத்த பெருசாக வந்து ஒன்று மூடி மறைக்கலை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நாடே வந்து பெருமைப்பட்ட ஒரு 3 பேர், 3 பேர் சார். அந்த 3 பேரையும் கூட்டிட்டு வந்து மூச்சு விடாம எங்க அருமை பெருமையெல்லாம் நீ பேசி எப்படியாச்சும் எங்களை நீ காப்பாத்துற, அசிங்கப்படுத்தியிருக்காங்க ஆர்மியை. இந்திய வரலாற்றிலேயே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது இல்லை சார். கோன் பனேகா குரோபதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம அமிதாப் இருப்பாப்புல இல்லை, அது அதில் கூட்டி வச்சு colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh, அதுக்கப்புறம் கமாண்டர் பிரணா, இந்த 3 பேரையும் கூட்டி வச்சு சொல்லுங்க எப்படியெல்லாம் மோடி நம்மளை காப்பாத்தினாரு, இந்த கவர்மெண்ட்டு எப்படியெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது மக்களை அப்படின்றத உங்க வாயாலேயே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இதை விட ஒரு அசிங்கம், இதை விட ஒரு அவமானம் ஆர்மிக்கு வேற என்ன சார் இருக்க முடியும்? எங்களை விட கேவலமா பண்றதுக்கு இனிமே ஒருத்தன் India வில் பிறந்து தாண்டா வரணும் அப்படின்ற அளவுக்கு எவ்வளவு தூரம் கீழ்த்தரமான ஒரு மார்க்கெட்டிங்கை செய்ய முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு மார்க்கெட்டிங்கை பண்ணியிருக்காங்க. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஐயா அமிதாப் பச்சன் நடத்துகிற அந்த Show ரொம்ப பெரிய ஹிட்டான Show. ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட நம்ம நீயா நானா கோபி அண்ணன் மாதிரி ரொம்ப வருஷமாக வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு Show. அதில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு. பொலிட்டிக்கலாகவே நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு. அதில் ஒன்று தான் அம்பேத்கர் வந்து மனுஸ்மிருதியை எரிச்ச அந்த விஷயம்லாம் அதில் உள்ளே கொண்டு வந்து அது பயங்கரமாக எரப்ட் ஆச்சு. நிறையா நிறையா விஷயங்கள் அதில் பேசியிருக்காங்க. ஆனால் அது அத்தனையுமே வந்து ஒரு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஒரு சாதாரணமான ஒரு ஆளாக இருப்பாங்க. ஒரே ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி மட்டும் நினைக்கிறேன், ரயில்வே எம்ப்ளாயி, அவர் மட்டும் அதில் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டு அதில் அவர் ஒரு 4 லட்சமோ 5 லட்சமோ ஜெயிச்சார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கமிட்டியை போட்டு ஆளை தூக்கிட்டாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த முறை முழுக்க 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 பிரச்சாரம் பண்ணுறதுக்காகவே இது வரைக்கும் நடந்ததில்லை. கௌன் பனேகா குரோர்பதி எவ்வளோ நாளாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்படி ஒரு ஷோவை இது வரைக்கும் யாரும் நடத்துனது இல்லை. முதல்ல இதுக்கு வாங்குறது பர்மிஷன் வாங்குறதுக்கு முதல்ல இது பண்ணலாமான்னே தெரியல. அதான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த 3 வீர மங்கையர் உண்மையில் அவங்கெல்லாம் வந்து நாட்டோட ஹீரோஸ். அவங்கள டிவியில் பார்க்குறப்ப அவங்க அந்த அப்டேட் கொடுக்க கொடுக்க உள்ளுக்குள்ள அவ்வளோ தூரம் வந்து பூரிப்பாக இருந்தது. அடிச்சாம்பத்தி அடி உண்மையில எல்லாரும் பின்னாடி நின்னோம். அதை பார்க்குறப்ப நமக்கு அந்த ஒரு கூஸ்பம் மொமெண்ட் வந்துச்சு. Colonel Qureshi, wing commander Vyomika Singh, இந்த 2 பேர் தான் நமக்கு தெரியும். மூணாவது இன்னொரு ஆள் இருக்காங்க. இந்த 2 பேரை வச்சு தான் ஆப்ரேஷன் சிந்தூரில் என்ன நடந்துச்சு, எப்படி operation sindoor நடந்துச்சு, இது எல்லாமே அவங்கள நாம் பார்த்து அவங்க பேசுறதை விட அவங்கள பார்த்தே நம்ம பெருமைப்பட்டோம். எல்லா அப்டேட்டையும் கொடுத்துட்டாங்க. அப்படி சொன்னவங்களை கூட கர்னல் குரேஷியை பார்த்து சொன்னாங்க. பாசகல இருக்க ஒரு பெரும் புள்ளி ஒருத்தர், என்னுடைய இஸ்லாமிய அந்த டெரரிஸ்ட் சகோதரி, தீவிரவாதிகளின் சகோதரி அப்படின்னு சொல்லி கலனல் அந்த குரேஷியை வந்து பெருமைப்படுத்தினாங்க. ஆனால் இன்னமும் அவர் பாசகல தான் இருக்காப்புல, ஒன்றும் பெருசாலாம் ஆக்ஷன்லாம் எடுக்கல. அப்போ இருந்த அந்த சூட்டை லைட்டாக அப்படியே போட்டு தண்ணியை போட்டு அமுத்தி அப்படியே அதுக்கப்புறம் அது ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஏப்ரல் 22 பஹல்காம் மட்டாம அட்டாக்கு, அதுக்கப்புறம் operation sindoor, அதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஓஞ்சே போச்சு, ஓஞ்சிருச்சு.
இப்போ புதுசாக கிளம்பி இருக்கிறது அந்த எலெக்ஷன் கமிஷனில் பண்ண ஃப்ராடு. இந்த ஒரு விஷயத்தை பாசகனால சமாளிக்கவே முடியல. அவங்க உண்மையிலேயே நிறைய விஷயங்களை டைவர்ட் பண்ணி கொண்டு போறதுல கில்லாடி அவங்க. சும்மாலாம் சொல்லக்கூடாது, மரம் கடிச்சிருவாங்க. அப்படியே ஒன்று மேலே எந்திரிச்சு வரும், அப்படி மேலே எந்திரிச்சு வர்றத இன்னொரு இடத்துல அந்த கூட்டத்தை அப்படியே டைவர்ட் பண்ணி இதை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விட்டுருவாங்கன்னு வைங்க. நெசமா. அதாவது ஒரு காரே பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அதை விட்டு விட்டு இந்த பக்கம் சின்னதாக ஒரு வீடு பற்றி, ஒத்த வீடு பற்றி, ஒரு காடே எரியும், ஒத்த வீடு பற்றி, அந்த ஒத்த வீடை கொண்டாந்து உட்கார அத்தனை பேர் அந்த வீட்டை சுற்றி உட்கார வச்சுருவாங்க. அவ்வளோ தூரம் பயங்கரமான வந்து ஒரு அரசியல் பண்ணுறதுல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அதனால தான் அவங்க இன்னமும் நிற்கிறாங்க. இவ்வளவு பண்ணியும் இவ்வளவு செஞ்சும் அவங்கள எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க மக்களை, அவங்க உண்மையில எதை சொன்னால் இவங்க ட்ரிகர் ஆவாங்க அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருந்துட்டாங்க. ஆனால் இந்த முறை அவங்களால என்ன வித்தை காட்டினாலும் இதை அவங்களால மறைக்க முடியல. அதான் அந்த எலெக்ஷன் கமிஷனில் பண்ண பிரச்சனையை மறைக்க முடியல. அந்த ஓட்சோரி, ஓட்டு திருட்டுன்றதை அவங்களால வந்து ஈஸியாக கடந்து போக முடியல. எவ்வளவோ பார்க்குறாங்க. அதுக்கு தான் ஒவ்வொன்றா கொண்டு வந்து என்னென்ன பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மசூதிக்கு கீழே சிவன் கோயில் இருக்குன்னு சொல்லி அந்த மசூதியை சுற்றி ஆள் ஆளுக்கு கடப்பாறை கிடப்பாரெல்லாம் கொண்டு போய் வச்சு அதை பெரிய ஒரு பிரச்சனையாக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் மக்கள் எந்த இடத்துலையுமே டைவர்ட் ஆகலை. ஏன்னா இது உண்மையிலே ஒவ்வொருத்தனோட பிரச்சனை. பாஜகவுக்கு ஓட்டு போட்டவனோட பிரச்சனையும் இதுதான், பாஜகவுக்கு ஓட்டு போடாதவனோட பிரச்சனையும் இதுதான். ஏன்னா உண்மையில எங்கே எவ்வளவு போயிருக்கு அப்படின்றது தெரியணும் இல்லையா? அதனால எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் வந்து நின்றுட்டாங்க. இது என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்கிற ஒரு அதிசயம். இப்ப இதை எப்படி சவுத்துல எப்படி பார்த்தாலும் எதுவுமே எடுபடாது. இங்க என்ன, ஏன்னா இங்க அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா நடக்கல அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை, நடக்காது. ஆனா நாட்டுல இது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அவங்களுக்கு ஆப்போசிட்டா மாறிக்கிட்டு வருது. லீகலாவும் சரி, மக்கள்கிட்டையும் சரி, சட்டப்படியும் சரி, சனநாயகப்படியும் சரி, ரெண்டுமே அவங்களுக்கு ஆப்போசிட்டா திரும்பிக்கிட்டு வருது. அவங்களால இதை வந்து எப்படியாச்சும் இதுல இருந்து மடம் மாத்தி விட்டு வேற எங்கேயாச்சும் லைட்டா ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதும், அதை வச்சு இழுத்துட்டு ரொம்ப தூரம் கொண்டு போயிடுவாங்க. இப்போ அந்த 3 பேரை, அந்த 3 இந்திய நாட்டோட உண்மையில வீர பொண்ணுங்கன்னு சொல்லலாம். அவங்கள பார்த்து ஒவ்வொருத்தரும் வந்து பயங்கர இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கள நினைச்சு பெருமைப்படுறாங்க. அவங்க ஏற்கனவே சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஆர்மியிலேருந்து அதிகபட்சம் போனால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? நேரடியாக அவங்க பேச மாட்டாங்க, அவங்களுக்கு மேலே ஒரு அத்தாரிட்டி இருப்பாங்க, அவங்க பேசுவாங்க. இல்லை அஃபிஷியலாக வந்து ஸ்போக்ஸ் பர்சன் இருப்பாங்க, அவங்க பேசுவாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு என்ன ஏது அதெல்லாம் வந்து கேட்பாங்க.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த கோன் பனேகா குரோர்பதி ஷோவுக்கு நேராக அந்த 3 பேரையும் வந்து போக சொல்லிட்டாங்க. முதல்ல அந்த 3 பேரை போக சொல்லி இந்த மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஈஸியெல்லாம் அனுப்பிச்சு வச்சிட முடியாது. ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கு. அவங்க மைக்கு முன்னாடி பேசுறது அவ்வளோ அபூர்வம் சார். அதெல்லாம் இது ஒரு ப்ரைவேட் என்டர்டெயின்மெண்ட் Show, நல்லா தெரிஞ்சுங்க. இது கவர்மெண்ட் ரன் பண்ணுற சேனல் கிடையாது. ஏன் இந்த ஷோவில் முக்கியமாக பேச வைக்கிறாங்கன்னா, முதல் விஷயம் இது ஆல் ஓவர் India எல்லாருமே உட்கார்ந்து ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒரு Show. இந்த ஷோவில் அந்த 3 பேரை கொண்டு போய் வச்சோம்னா அந்த அதான் இதுலேருந்து இருக்கிறது எல்லாமே டைவர்ட் ஆகி நாட்டுக்காக இவங்க ஏற்கனவே அவங்க அவங்க நாட்டுக்காக செஞ்ச காரியத்தை யாராலையும் மறுக்க முடியாது. அவங்க 3 பேரும் கொண்டாடப்பட வேண்டியவங்க. அவங்க மட்டும் இல்லை, இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ஆப்ரேஷன் மகாதேவ் நடந்திருந்தா, ஆப்ரேஷன் மகாதேவ்ல இருந்த அத்தனை பேருமே ஹீரோக்கள். இவ்வளவு ஏன் சார், ஆர்மியில், நேவியில், இங்கே இதில் விமானப்படையில் எங்கெங்கே யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாருமே அவங்க சண்டைக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி நமக்காக எந்நேரமும் உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரையும் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும். ஆனால் நாம இப்படி நினைக்கிறப்ப அவங்கள வச்சு நம்மளை எப்படி நம்ம தூக்கிக்கலான்ற ஒரே ஐடியாவில் உட்கார்ந்துருக்காங்க. யூனிஃபார்மோட அப்படியே வர்றாங்க ஸ்டூடியோவுக்கு. அவங்க என்ன ஆக்டர்ஸா என்ன, பெர்ஃபார்மர்ஸா என்ன, பேட்ரியாட்ஸ்? கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நின்று அவங்க உள்ளுக்குள்ள போகிறது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளவு நேசிச்சிருப்பாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் அவங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்றது கூட தெரியல. ஆர்மி ஃபோர்ஸை ஃபோர்ஸ் பண்ணி இதுக்குள்ள கொண்டு வந்தாங்களான்றதும் தெரியல. அதில் குரேஷி சொல்கிறாங்க, அவங்க சொல்றது ஒன்று, லிஸ்ட் ஆஃப் அந்த ஈவெண்ட் பாருங்க. பாகிஸ்தான் ரொம்ப வருஷமா வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருந்துச்சு, பதிலடி கொடுக்க வேண்டிய டைம் இது. நாங்கள் ஆப்ரேஷனை இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே முடிச்சிட்டோம், எந்த ஒரு இதுவும் கிடையாது, இழப்பு, அதாவது இந்த கேஷுவாலிட்டிஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே டெரரிஸ்ட் தான். அது மட்டும் இல்லாமல் ஐயா மோடியுடைய புது India, இதைத்தான் எண்ட் ஆஃப் the இது பாரத் மாதா கி ஜெய். என்னன்னா இவங்க அதான் மைண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே கொண்டு வந்து அவங்க ஃப்ளோவில் கொண்டு போயிட்டு கடைசியில் அவங்களோடயே போயிடணும். அதான் அடுத்து என்ன எதுவாக வந்தாலும் தேசபக்தியை தூக்கி நம்ம மேலே வந்து வச்சிடணும். அவங்க எவ்வளோ திருட்டு வேலை வேணாலும் பார்க்கலாம், எவ்வளோ கேவலமான வேலைகள் வேணாலும் பார்க்கலாம், நம்மளை ஏமாற்றலாம்.
ஏமாத்துறாங்க சார், ஏமாத்தி இருக்காங்க, அதுதான் உண்மை. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியில க்ரௌனா போய் உட்கார்ந்துருக்குது இந்த ஒரு விஷயம். இதை வச்சு நம்ம எல்லாத்தையும் வேற எதுவும் அவங்க இப்ப பேசவே முடியாது. இப்ப இந்த இயர் ஃபுல்லாவே இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி தான் பேசலாம், வேற எதை பத்தியும் பேச முடியாது. அதிகபட்சம் போனால் இப்போ கொஞ்ச நாள் இந்த பாகிஸ்தானில் இருக்க யாரையாச்சும் கூப்பிட்டு வச்சு இந்த சொன்னாங்க இல்லை பாம்பு போடுவோம், India வை அடிச்சிருவோம், அழிச்சிருவோம், ஒன்றுமே பண்ண முடியாது பாகிஸ்தானால India வை. நல்லா தெரிஞ்சுக்கங்க அவங்க இருக்கிற சப்போர்ட். ஏன்னா ஆனால் இப்போ நமக்கு இருக்கிற சப்போர்ட்டு கொஞ்சமாக கம்மியாயிட்டு. ஆனால் இந்த நேரத்தில் யாரும் மைண்டை வந்து அந்த பக்கம் எலெக்ஷன் கமிஷன் பக்கம் டைவர்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எப்படியெல்லாம் இழுக்க முடியுமோ அப்படியெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க சார். இது வரைக்கும் எங்கே அஃபிஷியல்ஸ் இன்டர்வியூஸ் கொடுக்கலாம். இன்டர்வியூஸ்னா எப்படி அங்கே இருக்கிற இடத்துல இன்டர்வியூஸ் கொடுக்கலாம், அஃபிஷியலாக கொடுக்கலாம். ஒரு ப்ரைவேட் ஸ்டூடியோவுக்கு வந்து அவ்வளோ பேருக்கு முன்னாடி என்னென்ன பண்ணும் பாராளுமன்றத்தில் கேட்க சொன்னால் அதை சொல்ல மாட்டேன்றாங்க. எல்லா இடத்துக்கும் இந்த பக்கம் கூப்பிட்டு பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு வச்சு கேட்டால் பேசுவாள் அவங்க? இல்லை இல்லை பேச முடியுமான்னு கேட்குற. அது அவங்களுக்கு வேலையா என்ன? அவங்க இங்கே வந்து பேட்டி கொடுக்கணுன்ற அவசியம் இருக்கு சார். ஒரு போலீஸ்காரங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்ற, ஒரு போலீஸ்காரங்க ஒரு கேஸை பிடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு பிரைவேட் Show ல போய் பேட்டி கொடுத்துருக்காங்களா சார்? எங்கேயாவது பேட்டி கொடுத்துருக்காங்களா? இஸ்ரோ விஞ்ஞானி அவர் வந்து மேலே அனுப்பிச்சாப்புல ஒரே இதில் எவ்வளவோ ராக்கெட்ஸ் அனுப்பிச்சாங்கன்னு சொன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு கோன் பண்ணாங்க குரோபதியில் சொன்னாங்களா என்ன? இல்லை வேற எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் எந்த இது இப்போ கண்ட்ரி சார்பா, ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையில்லாதது. இது மட்டுமே எமோஷ்னலாக கலந்த ஒரு விஷயம். இது மட்டும் அவங்க தேவைக்கு இப்போ இராணுவத்தையும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பார்த்தீங்களேன், இதுக்கு தானே இராணுவத்தில் சேர்ந்தாங்க அவங்க. உங்க அருமை பெருமையை பேச இராணுவத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் செத்தா கூட என் நாட்டுக்காக செத்த, என் கடமை தான் இது, என் கடமை. எவ்வளோ பேர் போயிருக்காங்க, இறந்து போனவங்க குடும்பத்துக்கு என்ன கேட்ச் போய் பார்த்துருக்கீங்களா நீங்க? ஆபரேஷன் சிந்தூரை கொண்டாந்து எங்க விக்டிமை உட்கார்ந்து வச்சு பேசவே பார்ப்போம். விக்டிமை உட்கார வச்சு பேச வைக்கிறாங்களுக்குள்ள தெரியுமே, இழந்துட்டு நிக்கிறாங்களா குடும்பத்துல ஒருத்தனை, அதுல ஒரு குடும்பத்தை உட்கார வச்சு பேச வச்சு பாருங்க, அன்னைக்கு தெரியும் லட்சணம் என்னன்ட்டு. ஆனா இவ்வளவு கீழ்த்தரமா இறங்குவாங்கன்னு கொஞ்சம் சில பேர் சொல்லலாம். இன்ஸ்பிரேஷன், அவங்க ஆல்ரெடி இன்ஸ்பயர்ட் சார். இப்படி வச்சுதான் இன்ஸ்பயர் ஆகணும். அப்படி இன்ஸ்பயர் ஆகி என்ன அக்னிபாத்தில் சார் சொல்றீங்களா? 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு வெளில வர்றதுக்கு யோசிச்சு பாருங்க. அப்படி ஆர்மியில சேர்றதுக்கு எல்லாரும் எவ்வளவோ பேர் ஆர்மியில சேர்றாங்க, சேர்றதுக்கு தயாரா இருக்காங்க. வருஷம் வருஷம் போயிட்டு உட்காந்து, சார் இங்கே கவர்மெண்ட் ஜாப், அது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு, அங்கே போனால் நம்ம லைஃப் செட்டில் அப்படிலாம் கிடையாது. உசுருக்கு ஆபத்துன்னு ஒவ்வொருத்தனும் தெரிஞ்சு தான் போய் ஆர்மியில் சேர்றான். அப்படி சேர்றவனையே அவமானம், அக்னி பாத்திரம் ஒன்றை கொண்டு வந்து அதில் வச்சு அவனை அவமானப்படுத்திடான். 3-4 வருஷத்துக்கு மேலே நீ வேண்டாம். அப்புறம் எங்கிட்ட அவனுக்கு நாட்டு பற்றுமை இருக்கும்? யோசிச்சு, இருக்கிற பற்று இல்லாமல் போயிரும்ல. இவங்களை கூப்பிட்டு வச்சு எப்படியெல்லாம் வந்து இவங்க பண்ணாங்கன்னு இல்லை, பாசக கவர்மெண்ட் எப்படியெல்லாம் பண்ணுச்சு. பாகிஸ்தான் நம்ம அடிக்கணும், நாம அடிப்போம், இதுக்கு ஐயா மோடி இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்றதான் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறது. அவர் சொன்னால் நம்ப மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. அதனால யாரை வச்சு சொன்னால் இது எடுபடும், அவங்கள கட்டாயப்படுத்தி கொண்டு வந்தாங்களான்றதும் தெரிய மாட்டேங்குது. அவங்கள வந்தாலும் யூனிஃபார்மோட சார், அப்படியே யோசிச்சு பாருங்க. யூனிஃபார்ம் சார், அது ஒரு ப்ரைவேட் ப்ரோக்ராம் தானே, ஏன் அப்படி கொண்டு வந்தீங்க? ஏன் யூனிஃபார்மோட? யூனிஃபார்ம் இல்லாமல் வந்தால் அவங்கள ஒத்துக்க மாட்டாங்களா என்ன? இல்லை அவங்க செஞ்சது இல்லைன்னு ஆகிடுமா? ஏன் யூனிஃபார்மோட? It's a branding, political mileage, வேற எதுவுமே கிடையாது. அவன் இருக்கிற எல்லா ரிசோர்ஸையும் யூஸ் பண்ணிட்டாங்க sir. One of the least resource இப்போ இருக்கிறது மிலிட்ரி மட்டும்தான், அது ஆர்மி ஃபோர்ஸஸ் மட்டும்தான். இப்போ அதையும் அவங்க இஷ்டத்துக்கு ஆட வைக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க, பெர்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க சார். எனியோ அவன் இன்னும் என்னென்ன பண்ண போறாங்கன்னு நினச்சா தான் பயமாக இருக்கு, வேற எதுவும் இல்லை. ஆர்மிக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் அந்த ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு இருக்கா இல்லையான்றது தெரியல. நன்றி.